ஏ மந்திரி,
ஐயா மகாராஜுவா வாருங்கள் வாருங்கள். வந்து விட்டுட்டேன்.
அதாவது எங்க அண்ணா தர்மராஜா சொல்லுகிறார், தம்பி பீமசாமி, 3 4 திசையிலே 3 திசைக்கு மலருக்கு போ, நேரான நேர்களுக்கு கிளை திசையை மட்டும் மலர போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்.
இப்ப எங்க விடணும்? எப்படி? ஆமா, மலருக்கு போ. ஓ, கிழக்கு மலர் எடுக்க போக வேண்டாம்.
அப்படி என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமாங்க ஐயா.
இருந்தாலும் அங்கே ஏதோ ஒரு ரகசியம் அடங்கியிருக்கும்.
ஆமாம் சாமி. ஓ ஏங்க நீங்க போனா அது சாப்பிட்டுன்னு சொல்ல உங்க அண்ணன் பாத்தியா எவ்வளவு வஞ்சகம் பண்றான் பாத்தியா?
உண்மைதான்
கிழக்க போ, மேற்கு போ, தெக்க போ, வடக்கு 3 திசைக்கு போன்னு சொன்னாரு.
சொன்னாரு.
கிழக்க மட்டும் ஏன் சொன்னாரு?
அங்கே யாதோ தாண்டா பாயிண்ட் இருக்குது. எப்படி என்றால் அங்கே ஏதாவது ஒரு ரகசியம் அடங்கியிருக்கும் அல்லவா?
அது தண்ணி வந்துட குத்துனா.
அதனாலே இன்றைக்கு 3 திசையை விட்டுவிடும்.
ஆமாம் சாமி.
அதாவது இன்றைக்கு நேரான நேர்களுக்கு எல்லோரும் பட்டணம் சென்று கிழ திசையை போய் மலர பார்க்கணும்
ஆமாங்க. என்று இல்ல ஒரு பெரியவங்க சொன்னா அங்க போகாதன்னு யாரு கேக்குறாங்க சொல்லு?
சொன்னால்
செட்டுன்னு நானும் தான் சொல்லி போறேன், நானும் மத்தாளுக்காரன் சொல்லி பாக்குறேன்.
சரி.
ஏ வேணாண்டா வேணாண்டாடே சொன்னாலும் அவன் கோமாளி பேசி கேட்கறது இல்ல. அவன் வெடிஞ்சா தூங்குற தூங்கிடுறான்.
நான் கேட்க மாட்டேன்.
சரி,
இருந்தாலும் இன்று தினத்தில் அங்கு ஒரு ரகசியம் அடங்கியிருக்கும்.
அடங்கிருக்கும்.
அதாவது கிழ திசையை போர் பண்ணலாம்.
புறப்படு.
அந்த ரோசலமா ஒரு காத வழி. ஆஹா,
ஏன் சாமி?
பார்த்தாயா?
ஆமாங்க
1 1 2 3 4 10, அதாவது 10 வாசன காலவழி வந்து விட்டோம்.
ஆமாங்க, வந்து விட்டோம்.
பார்த்தாயா?
ஆமாங்க.
போக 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 போக
போக போக போக போக
ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு மலர் உன்னிதமான பூத்து குலுங்குகிறது.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
பார்த்தாயாடா?
எப்பேற்பட்ட மலரு, அடா அட சொலிக்குதுங்க, கண்ணுக்கு சொலிக்குது.
அங்கே பார். ஆஹா,
கரண்ட் மூலியமா எரியுது சாமி அது.
அதாவது
ஐயா
இருந்தாலும் இப்படி எல்லாம் அழகழகா மலர பூத்து குலுங்கிறது.
குலுங்கிறது.
இப்படி மலர நான் எடுப்பது விட்டு இந்த 3 திசைக்கு போயிருந்தால் கிடைச்சிருக்காது.
ஆமாங்க, மலர் கிடைச்சிருக்காதுங்க, கிடைச்சிருக்காதுங்க.
அதாவது இருந்தாலும் இந்த நந்தாவன பூஞ்சோலைய
ஆமாங்க. பூஞ்சோலையே.
இந்த மதிகரை பீமன் ஒருவக்கிருந்த மலர்களையெல்லாம் பறிக்கணும்.
ஆமாங்க, பறிக்கணும்,
என் ஜாடி கம்பியில மூட்டையா கட்டணும்.
கட்டணும்.
இருக்கக்கூடிய செடிகளை எல்லாம் பிடுங்கி மலையாக குமித்து அது மேலே ஏறி, அதாவது மிதித்து அதாவது செய்யணும்.
புடுங்கி குமித்தி, ஆமாங்க, மிதித்து செய்யணும்.
இப்படி ஒரு அழகான மலர்கள் நான் பிறந்ததிலிருந்து இப்படி ஒரு அழகான மலர்களை நான் பார்த்ததே இல்லை.
ஆமாங்க, பார்த்ததே கிடையாது.
இப்பொழுது மலர்களை பறிக்கலாமா?
பறிக்கலாங்க.
செடிகளை பிடுங்கலாமா? வாங்கிற கோபம் கொண்டாடா
ஐயா
மந்திரியாரே, பார்த்தாயா?
எல்லா இடத்துலயும் இப்படியே தான். பனி உள்ள போறதில்ல.
இந்த பூஞ்செடிகளெல்லாம் பிடுங்கி ஒரு மலையாக குமித்திருக்கிறோம்.
ஆமாங்க,
அதாவது மலர்களை எல்லாம் வேண்டியமான அழகழகான மலர்களை ஜாடி கம்பியில மூட்டையாக கட்டி வைத்திருக்கிறோம்.
கண்டிப்பா. ஆமாங்க.
இருந்தாலும் என்னடா இங்க போக போக பொருட எழுதிக்கிட்டு
இல்ல போரட இல்லைங்க, போர்டு.
போருடா. அத நீ படிச்சு பாரு.
நான் படிச்சிருந்தா நான் எங்க ஏன் அங்க இருக்கிறேன்? நான் படிக்க தெரியாது.
உனக்கு படிக்க தெரியாது.
எனக்கு படிக்க தெரியாது.
என்னடா
ஐயா மகாராஜா, பொட்டுக்கோழி கூவுதுங்க.
ஒட்டக்கோழி பூவாதுடா, சேவல்தான் பூவு.
பொட்டுக்கோழி கூவு.
ஆ ஆ
அது அது சில கோழிங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இது
பூனை போது சொல்லு.
நேரான நேர்களுக்க நெல்லூர் பட்டினம் ஆண்டு வரக்கூடிய ஆரவல்லி கோட்டைக்கு முன்பதாகிய கல்லால் அடிக்கப்பட்ட கல்சாவல பேசுகிறேன்.
ஆ ஆஹா ஆ
அந்த அக்காவுக்கு ஒன்று கொடுத்துரு குட்டி. வாங்கிட்டு.
திண்டு கொண்டு பீமா, எங்க ஆரவல்லி கோட்டைக்குள்ளே ஆண்வாடியே அடிக்க கூடாது.
ஆ ஆ சரி.
ஆண்கள் பார்த்தாவே எங்க அம்மா பிடிக்காது.
ஆ ஆ
அதனால எங்க கோட்டைக்குள்ள போதாத, இப்படியே திரும்பி ஓடி போய் விடு.
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
ஏன் சாமி?
இதோ இந்த வனத்துக்குள்ளே போகும் நுழைவாயிலே மேயன் கொரட்ட தலவாசல் நண்பதாக கல்லால் அடிக்கப்பட்ட கல் சாவல் சொல்லுகிறது.
ஆமாங்க, சொல்லுகிறது.
அதே திண்டு கொண்ட தைரியசாலி பீமா, உனக்கு முகத்துல மீச.
பீமா, மீச.
எங்க மகாராணி ஆரவல்லி சூரவல்லி சிங்காரவல்லி உடனேவல்லி நடினவல்லி அதாவது சூனியவல்லி, ஆரவல்லி பெண்கள்.
ஆமாங்க. சூனியவல்லி, ஆமாங்க.
ஆனா 7 பேர்கள்.
7 பேரு.
எங்க மகாராணிக்கு முழங்கால மீச, அதாவது ராஜாதி ராஜர்கள், மன்னாதி மன்னர்கள், மகன் தரித்த ஆனால் மந்திரிமார்களும், சித்தர்கள், பக்தர்கள், தபோதி முனிவர்கள், பாலர்கள், தொக்கு பாலர்கள், தோர பாலர்களும் ஆண்டு விட்டு பேர்களும் எங்களுடைய மகாராணி இடத்துல வந்து வைத்துக்கூடிய பந்தயத்தை ஜெயிக்க முடியாமல் தோல்வி அடைந்து விட்டார்.
முழங்கால்ல மீச. ஆமாங்க. வந்து ஆமாங்க. ஆமாங்க. தோல்வி அடைந்து விட்டார்.
அதாவது கல்லால் அடிக்கப்பட்ட கல் சாவல் சொல்லுகிறது.
சொல்லுகிறது. ஐயா, வீரம் என்ன, தீரம் என்ன, பூச்சிக்கல பலாப்பழம் என்ன?
என்னுடைய வீரம் என்ன, என்னுடைய வீரம் என்ன, இப்ப பராக்கிரம் என்ன? தப்பு தப்பா சொல்ற எப்படி?
ஆமாங்க ஐயா.
ஏய், நான் விடுவதில்லை.
ஆமாங்க.
இந்த கல்லால் அடிக்கப்பட்ட கல் சாவலுக்கு பயந்து நாம போவது ஆனால் புறமுதுகு காட்டி ஓடுவதற்கு இது நியாயமில்லை.
ஆமாங்க. நியாயமில்லை.
உள்ளே நுழைந்து ஆனா வேண்டியமான மலர்களை எடுக்கணும்.
ஆமாங்க. மகாராஜா, இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. ஏங்க, கடல் ஆழத்தையும் கண்டுபிடித்த தந்தை பெரியார் பொம்பளைங்க ஆழத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்பயும் சொல்றேன், அங்க போய் மாட்டிக்கிட்டுனா பொதமண்ணு காடு குழியில விழுந்தா எந்திரிக்க மாட்டேன். செட்டில கோமாளி, மத்தாளக்காரர், சின்ன கோட்டாவளி 3 பேரும் குழியில விழுந்துக்கிட்டு எந்திரிக்க முடியாது, தவிக்கிறாங்க. பொம்பளை கிட்ட வேணாம் ஜாமி. ஏங்க
அப்படியெல்லாம் நான் விட போறதில்லை. நீ வேணா புறமுதுகு காட்டி பயந்து ஓடலாம்.
அது மட்டும் இல்லைங்க, ஆண்டி முதல் அரசன் வரை, தோட்டி முதல் தொண்டர்கள் வரை எத்தனை பேருமே அங்க போய் அதுக்கு தாங்க அடிமை.
வரையில் வரையில்
அங்க போனா நம்மளால நமக்கு வேலை ஆகாது.
போடா போடா, ஐயோ பையன்.
ஏதோ எதைய மூச்சு இருக்கிற பொழைச்சிக்க, என் மூச்சு போயிடுச்சு, நீ பொழைக்க முட்டை பொழைக்க முட்டை பொழைக்க முட்டை,
வலிய முட்டை
மூச்சு போயிட்டு பொழைக்க மாட்டேன்.
டேய்,
எப்பேற்பட்ட அரசராலும் அங்க போய் பார்த்தாங்க சாமி, நம்மளால ஆழத்தை கண்டுபிடிக்க முடியல சாமி.
சரி சொல்ற
இப்பயும் சொல்றேன், நாம குழாய் மூட்டு போலாமா?
போடா பயந்தாங்கோலி.
சரிங்க.
நான் பார்க்காது என்றால் எத்தனையோ ஆனால் என்னுடைய சரிபலன் கொண்டவர்கள் 7 பேர்.
7 பேரு.
யாராரு?
யாரு?
சராசந்தன் மணிமாறன், பகாசூரன் இடும்பாசூரன், துரியோதனன், கீசகன்.
ஆமாங்க. ஆமாங்க. கீசகன்.
அதனால 7 16,000 யானைகள் கொண்ட 7 பேர்கள்.
ஆமாங்க. யானை பலம் கொண்ட. ஆமாங்க.
அதாவது 2 பேருக்கு கொன்று விட்டேன்.
கண்டிப்பா.
அந்த 2 பேருக்கு கொன்ற காரணத்தினாலே, அந்த பகாசூரன் மணிமாறனை கொன்றதனாலே, இடும்பாசூரனை கொன்றதுனாலே அது இரண்டு பேர்த்தை சொல்லிய பலன் எனக்கு வந்து விட்டது.
ஆமாங்க. ஆமாங்க. கொன்றதுனால பலம் வந்து விட்டது.
அதாவது ஒரு பெண்ணுக்கு பயந்து மலர் எடுக்க போவது கேவலமடா. என்னுடைய சாமான் தான்.
வாஞ்சாம நீ என்ன புடுங்கி போட்ட?
அதாவது உள்ள போய் மலர்கள் எல்லாம் இன்னும் வேண்டியமான மலர்கள் எல்லாம் எடுப்போம்.
ஆமாங்க, இப்பயும் சொல்றேன், அது வெறும் களிமண்ணு காடு, போய் மாட்டிக்காத. நான் நல்லதான் சொல்றேன், நம்ம கூட சாமின்னு இப்பயும் சொல்றேன் சாமி. வந்த வண்ண சுரேஷ் அண்ணாலும் சொல்லிட்டா அப்படி, நானாலும் களிமண் காட்டுக்காலும் போறதில்லன்னு சொல்லிட்டாப்புல, செல்வ அண்ணன் சொல்லிட்டாப்புல.
ம் சரி. ஆ ஆ ஆ ஆச்சு ஆ சரி சரி போலாம், வாடா வாடா போலாம் வாடா.
நாம போலாம் வா, நம்ம அரண்மனைக்கு போலாம் வாங்க. எங்க போறோம் சாமி? என் பொண்டாட்டி தொலைவோம்,
ஆ ஆ ஆ வாங்க
என் பொண்டாட்டி தொலைவா சாமி.
சரி போலாம், நான் போறேன்.